வைகோ என்னும் இந்த இரண்டெழுத்துக்கு சொந்தக்காரர் தமிழக அரசியலில் தனக்கென தனித்துவமான இடத்தை கொண்டிருப்பவர். இவரின் அரசியல் பாதையையும் முகத்தையும் அறிந்த தமிழ் மக்களுக்கு இந்த விடியல் மூலம் அவரின் மற்றொரு பரிமாணம்.
விடியல் என்பது ஒவ்வொரு மனிதனும் விடியலையே எதிர்நோக்கி இருக்கிறான். விடியல் என்கின்ற தொடரின் மூலமாக தமிழக மக்களுக்கு, ஏன் தமிழகத்திலே இருந்து இந்தியாவிலே பல பகுதிகளிலே வாழுகிற தமிழர்களுக்கு, கடல் கடந்த நாடுகளிலே வாழுகிற தமிழர்களுக்கு, புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களுக்கு என் உணர்வுகளை, கருத்துக்களை ஜாதி, மதம், கட்சி எல்லைகளை கடந்து பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த விடியல் என்கின்ற தொடரில் நான் என்னுடைய கருத்துக்களை பேச விரும்புகின்றேன், உங்களை சந்திக்க விரும்புகின்றேன்.
புயல் ஒன்று புறப்பட்டதே, போர் என்று பறை கொட்டுதே, சிறை இன்று உடைபட்டதே, சிறுத்தைக்கு வழிவிட்டதே. தென்றலிவனே புயலும் இவனே, தென் நாட்டை முன்னேற்ற என் நாளும் தொண்டாற்றும் தொண்டனிவனே, தலைவனிவனே. செந்தமிழ் இனம் மகிழ துந்துபி முழங்கி வர தொண்டனிவனே, தலைவனிவனே. புயல் ஒன்று புறப்பட்டதே, போர் என்று பறை கொட்டுதே.
சிறந்த பாராளுமன்ற ஜனநாயகவாதி, உலகளாவிய பிரச்சனையில் இருந்து உள்ளூர் பிரச்சனை வரை துல்லியமாய் அலசும் திறமையான பேச்சாளர், கட்டுக்கோப்பான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர், இப்படி வெளி உலகத்தின் பார்வையில் வைகோவிற்கு பல முகங்கள். அவருடைய தொண்டர்களின் மொழியில் சொன்னால் புரட்சி புயல். தமிழக அரசியலில் தனக்கென்று தனித்துவமான அடையாளத்தை கொண்டிருக்கும் வைகோவின் பார்வை தமிழகம், தேசியம், சர்வதேசியம் தாண்டி விரிந்தாலும் அவர் சொந்த மண்ணின் மீது காட்டும் அன்பு அலாதியானது.
யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற மனிதகுல ஒற்றுமை கோட்பாட்டை சொன்ன தமிழ்கவிஞன் கணியன் பூங்குன்றனார் என்று விளிக்கப்படுகின்ற அக்கவிஞனும் பூங்குன்றம் என்ற தனது ஊரின் பெயரைத்தான் தன் பெயரிலே இணைத்து கொண்டார். அதை போல ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறந்த மண்ணை விட புனிதமான இடம் இன்னொன்று இருக்க முடியாது.
என் தாய் மண், நான் பிறந்த மண் ஆகிய கலிங்கப்பட்டி எனும் அழகிய கிராமம், அதை நான் உயிராக நேசிக்கிறேன். எங்கு உலகத்தில் எங்கு சென்றாலும் மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் நிறைந்த நகரங்களிலே நான் சுற்றித் திரிந்தாலும், உலகின் அதிசயமான காட்சிகளை நான் கண்டு கழித்தாலும் கூட என் மனதிற்கு மிக ரம்மியமான இடம் நான் பிறந்த ஊராகிய கலிங்கப்பட்டி தான்.
கோவில்பட்டியிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும் திருநெல்வேலியில் இருந்து எண்பது கிலோமீட்டர் தூரத்திலும் இருக்கும் இந்த கிராமம் சிறு கிராமமாக இருந்தாலும் ஊர் முழுக்க சிமெண்ட் சாலைகள், தண்ணீர் தொட்டிகள், ஆரம்ப மேல்நிலை பள்ளிகள் என்று மற்ற கிராமங்களுக்கு முன்னோடியான கிராமமாக, மாதிரி கிராமமாகி இருக்கிறது கலிங்கப்பட்டி.
தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து சாதி அமைப்புகளைச் சேர்ந்த மக்களும் வாழ்கிறார்கள், ஒற்றுமையாக வாழ்கிறார்கள், சகோதரர்களாக வாழ்கிறார்கள். பிற ஊர்களுக்கு எடுத்துக்காட்டான கிராமம் எங்கள் ஊர், மாதிரி கிராமம் கலிங்கப்பட்டி. ஆம், அங்கிருக்கின்ற இடுகாடும் சுடுகாடும் அனைவரும் சேர்ந்து அடங்குகிற இடம். ஆண்டியும் இங்கே அரசனும் இங்கே என்பதைப் போல அனைத்து சமூக மக்களும் ஒரே இடத்திலே எரிக்கப்படுகிற, புதைக்கப்படுகிற, சமரசம் தழைக்கிற இடம் தமிழகத்திலேயே முதல் கிராமம் எங்கள் கிராமம். கடந்த நானூறு ஆண்டுகளாக இருக்கின்றது கலிங்கப்பட்டி.
இதனால் தான் என்னவோ வைகோ தங்கள் ஊரில் பிறந்த பெருமையை அந்த கிராமம் கொண்டாடுகிறது. கிராமத்திற்குள் நுழைந்ததும் தென்படும் வரவேற்பு பலகை. பக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வைகோவிற்கு இருபத்தி ஐந்து வயதான போது அவரை பஞ்சாயத்து தலைவராக முதல் பொறுப்பு தந்த கலிங்கப்பட்டி பஞ்சாயத்து அலுவலகம். இன்னும் சற்று தள்ளி போனால் வெள்ளையாய் நெடுநெடுவென்று உயர்ந்து நிற்கும் அந்த கால கட்டிடம். கீழே கல் தூண்கள், மாடியில் உயரே ஆ கோ என்று வைகோவின் தாத்தாவான ஆ கோபாலசுவாமி அவர்களை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கும் எழுத்துக்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் என்னுடைய பாட்டனார் என் கிராமத்திலே அந்த வீட்டை கட்டினார். ஒரு அரண்மனை போன்ற ஒரு தோற்றத்தோடு மூன்றடுக்கு கட்டிடமாக அந்த வீடு கட்டப்பட்டது. சென்னை ராஜதானியினுடைய முதல்வராக இருந்த முனிசாமி நாயுடு அந்த இல்லத்திலே வந்து தங்கியிருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சரான பிறகு முதல் முதலாக தென் மாவட்டங்களுக்கு வருகை தந்த நேரத்தில் எங்கள் இல்லத்திலே வந்துதான் தங்கினார். வீட்டு வாசலிலேயே பெரிய வரவேற்பெல்லாம் கொடுக்கப்பட்டது. என்னுடைய தந்தையார் வரவேற்பு கொடுத்தார்கள். அங்கே ஒரு பொதுக்கூட்டம் போல கூட்டம் பேசினார். பெரிய பந்தலெல்லாம் அமைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு உணவருந்து விட்டு மாடியிலே ஓய்வெடுத்தார்கள். டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு சுற்றுப்பயணத்தின் போது அங்கே வந்து தங்கி பகல் உணவருந்துவிட்டு அங்கே ஓய்வெடுத்து இரவு ஏழரை மணிக்கு மேல் தான் அவர்களும் புறப்பட்டு சென்றார்கள்.
கட்டிடத்திற்குள் நுழைந்ததும் விளையாட்டு கோப்பைகளுடன் மிகவும் மெலிந்த தோற்றத்துடன் வைகோவின் புகைப்படம். சிறு வயதில் ஸ்டுடியோவில் சற்று கூச்சத்துடன் நிற்கிற வைகோ பிறகு சட்டக்கல்லூரி மாணவராக, பேச்சாளராக, மணமகனாக என்று பல படிநிலைகள். கலிங்கப்பட்டி வீடு தனது ஊரை பற்றி பேசும்போது வைகோவின் பேச்சில் ததும்புகிறது பாசம்.
அதனுடைய கண்மாய்க்கரை, அதன் அருகிலே இருக்கக்கூடிய வயல்வெளிகள், அந்த ஊரினுடைய நேர்த்தியான வீதிகள், அங்கு வாழும் மக்கள், அவர்களுடைய அன்பு, இதுதான் என் மனதுக்கு மிக பிடித்தமான இடம்.
வைகோவின் உடன் பிறந்த சகோதரரான ரவிச்சந்திரன் இப்போது கலிங்கப்பட்டியின் பஞ்சாயத்து தலைவர். அவர் குடும்பத்தின் பாரம்பரியம் பற்றி பேசிவிட்டு தன்னுடைய அண்ணனை பற்றி மிக யதார்த்தமாக பேசுகிறார்.
அவர் இனம் புரியாமல் இப்போ எல்லா ஊரோட அவர் மேலே பிரியமாக இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஈடுபாடு தான் என்கிட்ட அதிகம். உடன் பிறந்ததுனால வந்து ஒரு ஒட்டுதல் வருதில்ல, அந்த ஒட்டுதலை விட அவர் மேலே என்ன புரியாமல் அவரை வந்து அவர் பேசினா, அவர் சொன்னால், அவர் பார்த்தா அதில் ஒரு திருப்தி இருக்கும் எங்களுக்கு. அப்போ அவருக்காக நாங்கள் சிரமப்படுறத வந்து இனம் புரியாமல் ஒரு சந்தோஷம் இருக்கும். அவர் நினச்சிக்கிடுவாரோன்னு நாங்கள் பயப்படுவோம். அவர் அது எப்படி சொல்கிறது, அது அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதாவது அது ஒரு அவர் ஒரு சக்தியாக தான் இருக்கே தவிர ஒரு அண்ணன் தம்பிங்கிற உறவு என்னை இயக்கிறத விட அதனால் வந்து நான் என்னை குறைச்சிக்கிறேன். அண்ணன் தம்பிங்கிறதுக்காக இருக்குன்னு வந்துருங்கிறதுக்காக தான் நான் என்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது இல்லை. தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு மனிதன்.
வைகோவின் தாயாரான திருமதி மாரியம்மாளுக்கு இப்போது எண்பத்தி ஆறு வயது. இருந்தாலும் வயது அவருடைய குரலை தளர வைத்திருக்கிறதே ஒழிய அவருடைய வேகத்தை குறைக்கவில்லை. தாய் வழியாக வைகோவுக்கு வந்து சேர்ந்திருக்கிற இந்த மன உறுதிதான் அவருடைய வலுவான அடித்தளம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் வைகோவின் நடைப்பயணம் மக்களுக்கான பிரச்சனைகளை முன்வைத்து நடந்தது. இரண்டாயிரத்தி நான்கில் மீண்டும் ஓர் நெடிய மறுமலர்ச்சி பயணம். இந்த பயணம் முன்வைப்பது
என் வாழ்க்கையின் ஆசை கனவுகளெல்லாம் நிறைவேற வேண்டும் என்கின்ற விருப்பத்தோடு தமிழகம் மறுமலர்ச்சி பெற வேண்டும். தமிழகத்திலே வாழுகிற மக்கள் வளமாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும். சாதி பூசல்கள், மத மோதல்கள் அடியோடு அறவே தவிர்க்கப்பட வேண்டும்.
நதிகள் இணைப்பு என்பது வெறும் ஏட்டளவில் இல்லாமல், பேச்சளவில் இல்லாமல், அது இணைக்கப்பட்டு தீருகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டால்தான், நதிகள் இணைக்கப்பட்டால்தான் தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவினுடைய எதிர்காலமும் பாதுகாப்பாக இருக்கும். இல்லையேல் குடிக்க தண்ணீர் இல்லை, பாசனத்துக்கு நீர் இல்லை என்று கோடிக்கணக்கான மக்கள் வேதனையில் வாடி வதங்கி எதிர்காலமே பாழாகிவிடக்கூடிய அபாயத்திலிருந்து தப்பிவிப்பதற்கு நதிகள் இணைப்பினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்துவது பயணத்தின் நோக்கம். அதை போலவே விவசாயிகளினுடைய துயரங்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்வது என்னுடைய விருப்பம். அண்ணாவினுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்திலே புதிய வளர்ந்து வரும் இளம் தலைமுறையினரிடம் எடுத்துச் சொல்வது என்னுடைய கருத்து. அனைத்து துறைகளையும் பாழாக்குவது ஊழல்தான், அதற்கு மூலமாக இருப்பது அரசியல் ஊழல். ஆக அரசியலில் ஊழலற்ற நிலையை உருவாக்க வேண்டிய பொறுப்பு மக்களிடம்தான் இருக்கிறது. எனவே அரசுகளை கட்சிகளை குறை சொல்லி பயனில்லை, மக்கள்தான் அரசுகளை உருவாக்குகிறார்கள். ஆகவே நேர்மையான அரசியல், தூய்மையான பொது வாழ்க்கை இவற்றை நிலைநிறுத்த செய்கின்ற பெரும் பொறுப்பு மக்களிடம் இருக்கிறது. இம்மாதிரியான கருத்துக்களை அவர்களிடம் பரப்புவதற்கு நானே அவர்களிடம் செல்கிறேன். Go to the people, live among them, learn from them என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். மக்களிடம் செல், அவர்களோடு வாழ்ந்து கற்றுக்கொள் என்று சொன்ன அந்த பொன்மொழியை மனதிலே ஏற்றுக்கொண்டவனாக மூவாயிரம் தொண்டர்கள் சீருடை அணிந்த தொண்டர்களோடு ஒழுங்கையும் கட்டுப்பாட்டையும் கடைபிடித்து போக்குவரத்துக்கும் தொல்லை இல்லாமல் வன்முறை உணர்வு வளர்ந்து வரும் இளம் தலைமுறையினரிடம் எக்காரணத்தை முன்னிட்டும் எழாமல் தடுக்கின்ற வகையிலே என் கருத்து பிரச்சாரத்தை அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த பயணத்தை நான் தொடங்குகின்றேன் இந்த நாளில்.
இதற்காகவே கழகத்திலிருந்து மூவாயிரம் தொண்டர்களை தேர்ந்தெடுத்து நடைபயணத்திற்கு முன் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பயணத்தில் நீங்கள் முன்பே உங்களை தயார்படுத்திக் கொண்டால்தான் உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும். தினம் இருபத்தைந்து கிலோமீட்டர் என்று சொன்னார்கள், சில நாட்கள் முப்பது கிலோமீட்டர். அருணகிரி சொல்லுகிறார் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். என்னுடைய ஆர்வீர் சகோதரர்கள் ஒன்று ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் இந்த இடத்துக்கு வந்துதான் போக வேண்டும் என்று சொல்லி முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் வரையிலே நாங்கள் நடக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் இளைஞர்கள் தான், என்ன முப்பத்தி நாலு கிலோமீட்டர் ஏன் நடக்க முடியாது என்று நினைப்பீர்கள். சரியான பயிற்சி இல்லையில் இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் கால்களில் வீக்கம் ஏற்படும், கொப்புளங்கள் ஏற்படும். சரி, பொதுச் செயலாளர் நம்மளோட வயசாகி போச்சு அவருக்கு, அவரே நடக்கிறாரே நடப்பார், நம்மளா நடக்க முடியாது நினைச்சா நீங்க ஏமாந்து போயிருவீங்க. நான் காலையில இருபது சாயங்காலம் இருபது கிலோமீட்டர் நடந்துருவேன். நான் இப்பயும் அதுக்கு தயார் தயாரா தான் இருக்கிறேன். சிறையில்.